ஏற்கனவே தங்களுக்கு பிடிக்காதவர்களை தேச துரோகின்னு பிரச்சாரம் பண்ணுற பிஜேபி இதை நேற்று மத்தியானத்துலேருந்து ஆரம்பிச்சிட்டானுங்க. அமித் மாளவியா பிஜேபியோட ஐடி செல்லு, அவர் ராகுல் காந்தியை வந்து தேச துரோகின்னு தொடர்ந்து சொல்கிறவங்களுக்கு இந்த சுப்ரீம் கோர்ட்டோட இந்த ஒப்பீனியன், இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் ஒப்பீனியன் வந்து லட்டு மாதிரி கையில் மாட்டிக்கிச்சு. வெறும் எம்எல்ஏ அல்வா கடிச்சா மாதிரி. பார்லிமெண்ட்டுக்குள்ளே அவர் பேசும்போது அவரோட மைக் ஆஃப் பண்ணாங்க பிஜேபி. இது வந்து எப்போன்னு கேட்டிங்கன்னா 2024க்கு முன்னால் மோடி 2.0. இப்போ காசா கிராண்டு நிறுவனத்தை பற்றி நீங்கள் தமிழ்நாடு அசம்பிளிக்கு உள்ள ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறீங்க, முறைகேடுனா காசா கிராண்ட் உங்கள் மேலே வந்து வழக்கு போடணும். யார்? எம்எல்ஏ மேலே, நம்ம மேலே கிடையாது. ஏன்னா எம்எல்ஏ தான் பேசினார். ஆனால் நம்ம அதே எம்எல்ஏ அசம்பிளிக்கு வெளியில் பேசினார்னா வழக்கு போடலாம். அவர் வந்து நீங்கள் வந்து இந்தியரா என்று கேட்பது ஒரு சார்ஜ், ஒரு பொலிட்டிக்கல். எதிர்கட்சின்னா அப்படி தான் பேசுவாங்க. ஏன் மோடி 10 வருஷம் பிஜேபி பேசாத பேச்சா? இந்திய ராணுவத்தை எவ்வளோ மோசமாக அவங்க பேசியிருக்காங்க,
பதவிக்கு வந்ததுக்கு அப்புறமா முன்னாள் பிரதமர்களை கண்ணியக்குறைவாக பேசியிருக்கு.
தொடர்ந்து பேசுகிறாங்கல்ல. 60 வருஷத்துக்கு முன்னால் செத்த நேருவை பற்றி இன்ன வரைக்கும் இப்போ பேசிக்கிட்டே தானே இருக்காங்க. 2019 to 24 our MP. Our parliament உள்ளேயும் பேசினார், பார்லிமெண்ட்டுக்கு வெளியிலையும் பேசினார். எதை பேசினார்? நீங்கள் ராகுல் காந்தி எதை பேசுகிறாரோ அதே தான் அவரும் பேசுகிறார். கையில் கிடைக்கிற எதை எடுத்தும் தூக்கி போட்டு ராகுல் காந்தியை ஓச்சிடணும்னு நினைக்கிறாங்க. பகுதியில் இந்திய எல்லைக்குள்ள பெரிய அளவில் சீனர் ஊடுருவு நடந்திருக்கிறது என்பதை அருணாச்சல் பிரதேசத்தில் உள்ள பிஜேபி எம்பியே பலமுறை சொல்லியிருக்கிறார். 2 கிலோமீட்டர் வந்து சீனர்கள் ஊடுருவி இருக்காங்கன்னு சொல்கிறது it's an opinion. உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது? அந்த கருத்தை சொல்கிறது எப்படி தேச துரோகமாகும்? நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அவதூறுகளை அள்ளி வீசியவர்கள் தான் பிஜேபி காரர்கள்.
கேஸ் விலை, பெட்ரோல் விலை எல்லாத்துக்குமே பேசினவங்க இப்போ அதோட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஆயிருக்கிறது வந்து மௌனம்.
எல்லாமே பொய், பித்தலாட்டம், மோசடி.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியோட பேச்சுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க ஒரு விஷயத்துல, இந்த இராணுவர்கள் சார்ந்த விஷயங்கள். இந்த ஒரு இடத்துல அவர் வந்து மத்திய அரசு தான் குற்றம் சாட்டுற வகையில பேசியிருந்தாரு. ஆனா இப்படி பேசக்கூடாது, அது தேசத்துக்கு எதிரானது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்?
சார், இந்த பிரச்சனை ரொம்ப சிக்கலான பிரச்சனை சார். நீதிமன்றங்கள் சில நேரங்களில் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடியவையாக தான் இருக்கின்றன. இன்ஃபேக்ட் நம்முடைய பகுதியில் இந்திய எல்லைக்குள்ள பெரிய அளவில் சீனல் ஊடுருவு நடந்திருக்கிறது என்பதை அருணாச்சல் பிரதேசத்தில் உள்ள பிஜேபி எம்பியே பலமுறை சொல்லியிருக்கிறார். பார்லிமெண்ட்டுக்கு உள்ளேயே அவர் பேசினார், பார்லிமெண்ட்டுக்கு வெளியிலையும் பேசினார், தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி கொடுத்தாரு, பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்தாரு, 1-to-1 பேட்டி கொடுத்தாரு, மீடியா கான்ஃபரன்ஸில் பேசினார். பார்லிமெண்ட்டுக்குள்ளே அவர் பேசும்போது அவரோட மைக் ஆஃப் பண்ணாங்க பிஜேபி. இது வந்து எப்போன்னு கேட்டிங்கன்னா 2024க்கு முன்னால் மோடி 2.0ல் அந்த கல்வான் இன்சிடென்ட்டுக்கு பிறகு அருணாச்சல் பிரதேஷில் உள்ள பிஜேபி எம்பி அவருடைய கருத்துக்கள் வந்து ரொம்பவும், இப்போ ராகுல் காந்தி எதை சொல்கிறாரோ அதை தான் பிஜேபி எம்பியும் சொன்னார்.
ஓகே. ம்.
ரெண்டாவது, it's an opinion. அதுதான் நேற்று அபிஷேக் மனு சிங்வி சொன்னார், ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படி தான் பேசுவார். அதற்கு வந்து நீதிமன்றங்கள் இப்படி கருத்து தெரிவிப்பது என்பது துரதிருஷ்டவசமானது. அதே மாதிரி இப்போ நீதிபதிகளை பற்றி பார்லிமெண்ட்டுக்குள்ளே அவங்க பேசுனாங்கன்னா ஒன்றும் சுப்ரீம் கோர்ட் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அதிகபட்சம் சபாநாயகர் எக்ஸ்பஞ்ச் பண்ணலாம் அதை. ஆனால் லைவில் போச்சுன்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
அவை பொறுப்புல நீக்க முடியுமே தவிர்த்து ஆணையர் ஆனதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம், ஆனார் போனதுலேருந்து ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு தேசபக்தி இருக்கா, நீங்கள் இந்தியனான்னு சுப்ரீம் கோர்ட்டு கேட்குது. இதே கேள்வி ஜட்ஜஸை பார்த்து பார்லிமெண்ட்டில் இருக்க எம்பிஸ் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நேற்று தான் மாணிக்கம் தாக்கூர் சொல்லியிருக்கார் காங்கிரஸில், பார்லிமெண்ட்டுக்குள்ளே அதை கேட்டாங்கன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் எக்ஸ்பெஞ்சு பண்ணலாம், லைவில் போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நடவடிக்கை எடுக்க முடியாது. Within the parliament, within the well of the house அவங்க எது சொன்னாங்கன்னாலும் அது யாருமே யார் மேலேயும் சுப்ரீம் கோர்ட்டோ ஹைகோர்ட்டோ தனிநபர்களோ வழக்கே போட முடியாது. இப்போ ஒரு நிறுவனத்தை பற்றி, இப்போ காசா கிராண்டு நிறுவனத்தை பற்றி நீங்கள் தமிழ்நாடு அசம்பிளிக்கு உள்ள ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறீங்க, முறைகேடுனா காசா கிராண்ட் உங்கள் மேலே வந்து வழக்கு போட முடியாது. யார்? எம்எல்ஏ மேலே, நம்ம மேலே கிடையாது. ஏன்னா எம்எல்ஏ தான் பேச முடியாது. ஆனால் நம்ம அதே எம்எல்ஏ அசம்பிளிக்கு வெளியில் பேசினார்னா வழக்கு போடலாம். இதுதான் அதில் இருக்கக்கூடிய இதே தான் பார்லிமெண்ட்டுக்கும். பார்லிமெண்ட்டுக்குள்ளே நீ என்ன வேணால் பேசலாம். பட் இந்த விஷயத்தில் வந்து அவர் ராகுல் காந்தி வந்து பாரத் ஜோடோ யாத்ராவில் பேசினதை வச்சு பிஜேபி வம்பிழுப்பதற்காக போடப்பட்ட பிஜேபி ஆதரவாளர்கள் போட்ட வழக்கு தான் நேற்று இங்கே வந்து நின்று இருக்குது. நேருவோட காலத்தில் 38,000 சதுர கிலோமீட்டர்களை வந்து நம்ம பாகிஸ்தான் சீனா கிட்ட இழந்தோன்னு பிஜேபி இன்னைக்கு வரைக்கும் பேசிகிட்டு இருக்கு. அப்போ அது தேச துரோகம் ஆகாதா?
அவரும்
அந்த லாஜிக் படி பார்த்தீங்கன்னா அது எப்படி உங்களுக்கு இன்றைக்கி பேசுகிறாங்க?
இப்போ ரீசெண்டாக தேஜஸ்வி சூர்யா
பார்லிமெண்ட்டுக்குள்ளேயும் பேசுனார் மோடி, வெளியிலையும் பேசுகிறாரு. சரி, பார்லிமெண்ட்டுக்குள்ளே கூட ப்ரொடெக்ஷன், வெளியில் பிஜேபிக்காரன் சகட்டு மணிக்கு பேசுகிறான், மோடி பேசுகிறாரு, மோடி கீழே இருக்க தொண்டரடி பொடியாளர்கள் எல்லாம் பேசுகிறாங்க. அப்போ அது வந்து இப்போ நேரு கவர்மெண்ட்டில் சீனா ஆக்கிரமிப்பது இந்தியாவை ஆக்கிரமிச்சிருச்சு அப்படின்னா அது தேச துரோக பேச்சு கிடையாதா? ஆகவே இது ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய.
மன்மோகன் சிங் பேர்ல தொடர்ச்சியா சொல்லிட்டே இருந்தாங்களே, செயலே படலை, ராணுவம் எதுக்கு வச்சிருக்காங்கன்னே தெரியல, ராணுவத்துல ஊழல் இருக்கு அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை பிஜேபி வச்சு
ஆமாம், மன்மோகன் சிங் பீரியடில் வந்து ஆமாம் செயல்படாத இராணுவமே 10 வருஷம் மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் இந்திய இராணுவத்தின் மீதும் மன்மோகன் சிங் மீதும் இந்திய அரசின் மீதும் பிஜேபியும் மோடியும் கொடுத்த தாக்குதல்கள், தொடுத்த தாக்குதல்களை பார்த்தா நேற்றைய உச்சநீதிமன்ற கருத்து வந்து அதிர்ச்சிகரமாக இருக்குது. இன்ஃபேக்ட் நேற்று ராகுல் காந்திக்கு ரிலீஃப் தான் கிடச்சிருக்கு. அவருக்கு எதிரான அவதூறு வழக்கில் தடை கொடுக்கப்பட்டிருக்கு. வெற்றி ராகுல் காந்திக்கு தான். ஆனால் இந்த கருத்தை உச்சநீதிமன்றம் தெரிவித்த இந்த இது வந்து தீர்ப்பு கிடையாது, கருத்து. அது வந்து மிகப்பெரிய அளவில் பிஜேபியால் கொண்டாடப்படுது. 2000 சதுர கிலோமீட்டருக்குள்ளே வந்து நீ எப்படி பார்த்த அப்படின்னு கேட்குற. உங்கள் எம்பி சொல்கிறாரு, பிஜேபி எம்பி சொல்கிறார் சார், அருணாச்சல பிரதேசத்தோட பிஜேபி எம்பி இன்ன வரைக்கும் அவரோட ஸ்டாண்டு நம்முடைய பல கிராமங்கள் சீனர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன. ஏன்னா அந்த பகுதியோட எம்பி அவர்
மேப்ல முதற்கொண்டு அவங்க வந்து அருணாச்சல் பிரதேஷ் அவங்க சொந்த கொண்டாடிட்டு இருக்கிறதே இது பண்ணிட்டு இருக்காங்க.
சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு 62 கதையை விடுங்க, இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு எப்போ அவர் சொல்கிறது வந்து 17, 18, 19, 20, 21 இந்த காலகட்டத்தில் அந்த பிஜேபியோட அருணாச்சல் பிரதேஷ் எம்பி செகண்ட் டேர்மில் இருந்தவர், இப்போ அவர் எம்பி ஆனியான்னு எனக்கு தெரியாது, 2019 to 24 our MP. Our parliament உள்ளேயும் பேசினார், பார்லிமெண்ட்டுக்கு வெளியிலையும் பேசினார். எதை பேசினார்? நீங்கள் ராகுல் காந்தி எதை பேசுகிறாரோ அதே தான் அவரும் பேசினார். அவர் மேலே எந்த நடவடிக்கையும் அவதூறு வழக்கம் பிஜேபி போடலையே, பிஜேபி ஆதரவாளர்கள் போடலையே. அப்போ அது இந்த கருத்தை ராகுல் காந்தி ஒரு எதிர்க்கட்சி தலைவரோட இந்த கருத்தை வந்து நீங்கள் இந்தியரா என்று கேட்பது ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு கேள்வி. இது வந்து
அது பர்டிகுலரா வந்து அந்த நியூஸை வந்து இது பண்ற மாதிரி இருக்குல்ல, தொடர்ச்சியா வந்து ராகுல் காந்தி மீதோ நேரு குடும்பத்தின் மீதோ நீங்க இந்தியர், அவங்களுக்கு வந்து அயல்நாட்டோட சகவாசம் இருக்கும் தொடர்ச்சியா இவங்க வேணும்ட்டே வந்து அந்த
இல்லை, ஜட்ஜு கேட்டதுக்கு நான் அந்த ஆங்கிள் போக விரும்பலை. அது பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் வைக்கிற கோணம் வேறு, ஜட்ஜஸ் supreme court judges வைத்த கோணம் வேறு. அவங்க அந்த அர்த்தத்தில் கேட்டிருப்பாங்கன்னு நான் நினைக்கல. அவங்களோட நேருவோட காந்தி நேரு ஃபேமிலியோட தேசபக்தியையோ அவங்களுடைய பூர்வீகத்தையோ சொந்தம் கொண்ட அவங்க வந்து கேள்விக்கு உள்ளாக்கலை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ நான் அதை வந்து அந்த அர்த்தத்தில் நான் அதை வந்து எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் ஒரு எதிர்க்கட்சி தலைவரை 99 எம்பிஸ் இருக்காங்க, 23% வாக்குகளை வாங்கின ஒரு கட்சி, ஷேடோ பிரைம் மினிஸ்டர் அவர் வந்து நீங்கள் வந்து இந்தியரா என்று கேட்பது ஒரு சார்ஜ், ஒரு பொலிட்டிக்கல் எதிர்கட்சின்னா அப்படி தான் பேசுவாங்க. ஏன் மோடி 10 வருஷம் பிஜேபி பேசாத பேச்சா? இந்திய இராணுவத்தை எவ்வளோ மோசமாக அவங்க பேசியிருக்காங்க,
பதவிக்கு வந்ததுக்கு அப்புறமா முன்னாள் பிரதமர்களை கண்ணிய குறைவாகவே பேசியிருக்கு பிஜேபி.
தொடர்ந்து பேசுகிறாங்கல்ல. 60 வருஷத்துக்கு முன்னால் செத்த நேருவை பற்றி இன்ன வரைக்கும் பேசிக்கிட்டே தானே இருக்காங்க. இறந்து போனவர்களை பற்றி பேசக்கூடாது என்பது இந்திய மரபு.
அது தவறான தகவல்களை பார்லிமெண்ட்லேயே வந்து பேசுறாங்க.
இப்போ பார்லிமெண்ட்லேயே பேசுகிறாரு மோடி, பச்சை பொய்யை பேசுகிறாரு, ஜம்மு காலத்தில் வடிகட்டின பொய்யை பேசுகிறாரு. ஸோ ராகுல் காந்தி விஷயத்தில் நேற்று உச்சநீதிமன்றத்தோட இந்த கருத்து வந்து துரதிருஷ்டவசமானது, அதிர்ச்சி அளிக்கக்கூடியது. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஆபத்தானது. ஏன்னா பொலிட்டிஷியன்ஸ் வந்து வைக்கக்கூடிய சார்ஜஸ்க்கு ஜட்ஜஸ் வந்து இப்படி இன்டர்பிரேட்டேஷன் கொடுப்பாங்கன்னா அது வந்து ஆளும் கட்சிக்கு சாதகமானதாக மாறிவிடும். மிக ஒரு சாமானிய இந்தியனின் கடைசி நம்பிக்கை உச்சநீதிமன்றம். கருத்துரிமையும் பேச்சுரிமையும் அது பாதுகாக்க வேண்டும்.
சமீபத்தில் உச்சநீதிமன்றம் வந்து ஒரு சில கேள்விகளை கேட்டிருந்துச்சு ஆளுநர் வழக்குல. அதுக்கு வந்து பார்லிமெண்ட் குதிச்சது, வைஸ் பிரசிடென்ட் குதிச்சாரு, நீங்க எல்லாம் மீறி செயல்படுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்கட்சி தலைவரோட உரிமைகளை பேச்சு உரிமையை வந்து பறிக்கிற மாதிரி விஷயங்கள் வந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இந்திய எல்லையில் 2000 கிலோமீட்டர் வந்து சீனர்கள் ஊடுருவி இருக்காங்கன்னு சொல்கிறது it's an opinion. உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது? அந்த கருத்தை சொல்கிறது எப்படி தேச துரோகமாகும்? இப்போ நாளைக்கு ஒருவேளை இது உண்மை நிரூபிக்கப்பட்டால் நீதிமன்றம் என்ன செய்யும்?
இந்த ஜட்ஜ் என்ன பண்ணுவாங்க?
இப்போ ஏன்னா நான் அதுதானே இப்போ பிரச்சனையே.
வக்கீல் அவங்க அக்கௌண்டபிளா இல்லாதனால தான் நான் பல விஷயங்கள் பேசுறாங்கன்ற.
இப்போ நான் அதை தான் கேட்குறேன் உங்களுக்கு வந்து, ராகுல் காந்தி பேசும்போது கோபப்படுகிற உச்சநீதிமன்றம், பிஜேபியோட அருணாச்சல பிரதேஷ் எம்பி தொடர்ச்சியாக ராகுல் காந்தியை விட பல தடவை அவர் சொன்னாரே, இன்னமும் he holds on to that opinion, இன்னமும் அந்த கருத்தை தான் அவர் கொண்டிருக்கிறார். அவர் மீது என்ன நடவடிக்கை உச்சநீதிமன்றம் எடுக்கும்? ரெண்டாவது, இந்த விஷயத்தில் எப்படிங்க நீங்கள் வந்து அவதூறு வழக்கு போட முடியும்? முதல்ல அது எடுத்தெடுப்பிலே கீழமை நீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும். இங்கே தான் வந்து உச்சநீதிமன்றம் வந்து கருத்துரிமையை பாதுகாக்க வேண்டும். இது ஒரு ஒப்பீனியன்.
இதில் போய் நீங்கள் ஃபேக்ட் செக்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. இதில் எப்படி தேசபக்தி வருது? இது ரொம்ப ஆபத்தான போக்கு. நாளை அதுதான் இப்போ நீ அரசாங்கத்தை கேள்வி கேட்டாலே தேசபக்தின்றது எந்த விதத்தில் நியாயம்?
கேள்வி கேட்டாலே தேசபக்தி அப்படின்றது எப்படி நீங்க டிஃபைன் பண்றீங்க?
62ல் இந்திய சீன யுத்தத்தின் பொழுது இந்தியா மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்தது. 38,000 சதுர கிலோமீட்டர்கள் நம்ம அவர்களை அன்றைக்கு இழந்தோம். நேரு அரசாங்கத்தை இன்ன வரைக்கும் மோடி கவர்மெண்ட் வந்து குறை சொல்லிட்டு இருக்கிறது அதுதான். அது உண்மையும் கூட. நம்முடைய எல்லை கிட்டத்தட்ட ஒரு 38,000 சதுர கிலோமீட்டர் என்னமோ அவங்கக்கிட்ட நாம் இழந்தோம். அதுக்கு பிறகு வந்து மோடி கவர்மெண்ட்லேயும் ஒரு 2,000 சதுர கிலோமீட்டருக்கு இழந்திருக்கிறோம் என்பது உண்மை. இதற்கு ஆதாரம் பிஜேபியுடைய அருணாச்சல பிரதேச எம்பியோட பேச்சுக்களை ப்ளஸ் சேட்டலைட் இமேஜஸ், அமெரிக்காலேருந்து வரக்கூடிய சர்வதேச அளவில் வரக்கூடிய சேட்டலைட் இமேஜஸ். ஸோ இந்த கருத்தில் it's a political issue.
ரோட்ல இருந்து எல்லாமே போட
இதில் வந்து தேச துரோகன்ற கான்செப்ட் எப்படி வரும்? நம்முடைய வீரர்கள் வந்து கைகலப்பில் காயமடைஞ்சாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். விஷுவல்ஸ் இருக்குது.
விஷுவல்ஸ்
கல்வானில் இஷ்யூவில் வந்து மிகப்பெரிய அளவில் இந்தியாவுக்கு பின்னடைவு என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது எப்படி இந்த கொஸ்டின் எழுப்புறது எப்படி தேச துரோகம் என்று நீதிமன்றம் சொல்லும்? இதில் இன்னொரு ஆபத்து என்னன்னா, நாளைக்கு அரசுகள் மாறும், யாரும் நிரந்தரம் கிடையாது. நாளைக்கு பிஜேபி கண்டிப்பாக பிஜேபி ஒரு நாள் எதிர்கட்சி வரிசையில் உட்காரும், காங்கிரஸ் ஒரு நாள் ஆளுங்கட்சியில் வரும், இல்லை மூன்றாவது அணி யாராவது ஒரு கட்சி வந்து ஆளும் கட்சியை உட்காருவாங்க.
புதுசாக ஏதாவது ஒரு கட்சி வரும்.
பிஜேபி ஒரு நாள் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டு எதிர்கட்சி வரிசையில் அமரும். அப்போ பிஜேபி என்னெல்லாம் பேசுன்றதை நீங்கள் இப்பயே யூகித்துக் கொள்ளலாம். ஏன்னா இந்த 10 வருஷம் 2004-14 மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அவதூறுகளை அள்ளி வீசியவர்கள் தான் பிஜேபிக்காரர்கள்.
கேஸ் விலை, பெட்ரோல் விலை எல்லாத்துலேயுமே பேசினவங்க இப்போ அதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஆயிருக்கிற வரைக்கும் மௌனம்.
எல்லாமே பொய், பித்தலாட்டம், மோசடி, ரெட்டநாக்கு,
டாலருக்கு நிகராக இந்தியாவின் ரூபாய் மதிப்பு அன்னைக்கு 50 ரூபாய்க்கு கம்மியாக தான் இருந்துச்சு, இன்னைக்கு 85 ரூபாய் 90 ரூபாய் இருக்கு.
2 மடங்கு ஆயிரு. அப்போ எதிர்கட்சி அப்படி தான் பேசுவாங்க. அதை தான் அபிஷேக் மனு சிங் சொன்னார் நேற்று. What else I can say as an opposition leader? இதில் தேச துரோகம் எங்கே வருது? அதிகபட்சம் அது ஃபேக்சுவலி ராங்குன்னா அரசாங்கம் தான் கிளாரிஃபை பண்ணணும், கோர்ட்டுக்கு அது வேலை கிடையாது.
இவங்க இப்போ ஆக்சுவலி
மன்மோகன் சிங் இப்போ மோடி கவர்மெண்ட் அதை கிளாரிஃபை பண்ணலாம், இல்லை அது ஃபேக்சுவலி அவர் தப்புன்னு. கோர்ட்டுக்கு எவனோ ஒருத்தன் வந்து அவதூறு வழக்கு போடுறான்னா எடுத்தெடுப்பு
அட்லீஸ்ட் கோர்ட்டுங்க கேட்டிருக்கலாம்ல, எங்க ஹோம் மினிஸ்டர் எங்க, எங்க இது பார்லிமெண்ட் ஹவுஸ் எங்க, மேப் படி வந்து இருக்கா இல்லையா, என்ன ஆச்சு, அவர் சொன்னது கிளைமா இல்லையா இல்லைன்னு வந்து
அதில் மாட்டிப்பாங்க. ஏன்னா அவன் எம்பியாக பண்ணி அது பேர் ட்ரையல். அது நீங்கள் சொல்கிறது ட்ரையல், அது சுப்ரீம் கோர்ட் அங்கே பண்ண முடியாது. அது டெஃபமேஷன் எங்கே போட்டிருக்கானோ அந்த இடத்துல அது நடக்கும். இப்போ நீங்கள் சொல்கிறது ட்ரையலு, இந்த ட்ரையலுக்கு இது போச்சுன்னா போகாது. இது ட்ரையலுக்கு போச்சுன்னா போக விட மாட்டாங்க ரெண்டு சைடும்.
போக விடவும் மாட்டாங்க.
ட்ரையலுக்கு போச்சுன்னா அங்கே இதெல்லாம் பேசணும். அப்போ கூடங்க அவன் எம்பி சொன்னதை வச்சா மோடி கவர்மெண்ட் மூஞ்சில் கறியை தான் அள்ளி பூசிட்டு உட்காந்துருக்கோம். வா எம்பி சொல்கிறாங்க, மற்றவங்களெல்லாம் விட்டுருங்க. அருணாச்சல் பிரதேசில் இருந்த எம்பி 2019-24 மோடி 2.0 இந்தியாவின் நூற்றுக்கணக்கான கிராமங்கள் வந்து சீனர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன என்னுடைய மாநிலத்தில், என்னுடைய தொகுதியிலன்றாங்க அவன். மீடியா பூரா மோடி கண்ட்ரோலில் இருக்கிறதால அதை அவங்க எம்பி சொல்கிறதையே அவங்க ஃப்ளாஷ் பண்ணலை.
அது ராகுல் காந்தி பேசுகிறாரு. இதில் இன்னொரு ஒப்பீனியன் என்னன்னா, நேரு பீரியட்லேயே 38,000 சதுர கிலோமீட்டர் நம்ம இழந்தோம், இன்றைக்கி ஒரு 2000 கிலோமீட்டர் இழந்திருக்கோம்னு சொல்லும்போது எதிர்த்தரப்பில் சீனாவை ஆதரித்து பேசக்கூடிய இந்திய தரப்பில் ஒரு தரப்பினரோ அல்லது சிபிஎம் மாதிரியான கட்சிகளோ, ஏன்னா மார்க்சிஸ்ட் பார்ட்டிக்கு இதில் வேறு வியூ உண்டு, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய சீன எல்லை என்பது என்றுமே வரையறுக்கப்பட்ட எல்லை கிடையாது.
ம்.
62லேயே இந்த சிக்கல் வந்தது. நம்முடைய எல்லையை வந்து சீனர்கள் ஆக்கிரமித்துட்டு விட்டார்கள் என்னும் பொழுது நம்ம எல்லையே கிடையாது, அது எல்லையே வரையறுக்கப்படலை, அதனால் அவன் பிராந்தியம் தான் அதுன்ற ஒரு ஆர்குமெண்ட்டும் இருக்குது.
ம்.
புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு? வந்து மவுண்டன் ரேஞ்சுன்றது மக்மோகன் லைனை வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை, சைனா ஏற்றுக்கொள்ளவில்லை போன்ற கருத்துக்கள் கூட இருக்கின்றன.
ஃபுல்லாவே மவுண்டன் ரேஞ்சுன்றதால
வரையறுக்கப்படாத நிலத்தை தான் வந்து சீனா ஆக்கிரமிச்சது. ஆனால் நம்முடைய ஒரு சென்ட் நிலத்தை கூட நம்ம இழக்கலைன்றது தான் கம்யூனிஸ்டுகளோட ஸ்டாண்டு. சீனாவை ஆதரிக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய சில ராஜதந்திரிகளுடைய ஸ்டாண்டு, டிப்ளமேட்ஸ், ஓய்வு பெற்ற ராஜதந்திரிகள், ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர்ஸு, ஃபாரின் டிப்ளமேட்ஸ், இந்தியாவை சேர்ந்தவர்களை நீங்கள் தனிப்பட்ட முறையில்
பல நேரங்கள்ல மத்திய அரசு மௌனித்து இருக்கிறதுக்கான காரணமும் அதுதான்.
அவங்கக்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, சீனாவை குறை சொல்ல முடியாது, ஏன்னா வரையறுக்கப்படாத எல்லை, அதை தான் சீனா உள்ளே வந்திருக்குது அப்படின்றாங்க. எனவே it's a complicated issue. இதில் ஒரு கருத்துக்காக வந்து நீ தேச துரோகின்றதெல்லாம் வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. ஏற்கனவே தங்களுக்கு பிடிக்காதவர்களை தேச துரோகின்னு பிரச்சாரம் பண்ணுற பிஜேபி இதை நேற்று மத்தியானத்துலேருந்து ஆரம்பிச்சிட்டானுங்க. அமித் மாளவியா பிஜேபியோட ஐடி செல்லு, அவர் ராகுல் காந்தியை வந்து தேச துரோகின்னு தொடர்ந்து சொல்கிறவங்களுக்கு இந்த சுப்ரீம் கோர்ட்டோட இந்த ஒப்பீனியன் வந்து ஜட்ஜ்மெண்ட் இல்லை, ஒப்பீனியன் வந்து லட்டு மாதிரி கையில் மாட்டிக்கிச்சு. வெறும் எம்எல்ஏ அல்வா கடிச்ச மாதிரி. இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. ஏன்னா நாளைக்கு இது அப்படியே இன்றைக்கி இந்த தீர்ப்பை, இந்த சுப்ரீம் கோர்ட்டோட கருத்தை கொண்டாடக்கூடியவர்கள் எல்லோரும் ஒன்றை மறந்து விட்டார்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக இது திரும்பும்,
வேற ஏதாவது ஒரு கவர்மெண்ட் பாலிசி.
வேறு ரூபத்தில் திரும்பும். ஏன்னா பாலிசி டிசிஷன்ஸில், பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸில், it's a political discourse. இதில் நீதிமன்றங்கள் தலையிடுவது என்ற போக்கு வளருமையானால் அது இந்திய ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. இது இன்றைக்கி காங்கிரஸுக்கு எதிராக போகுதுன்னு பிஜேபிக்கும் சங்கிகளும் கொண்டாடுறாங்க. நாளைக்கு சங்கிகளுக்கு எதிராக பிஜேபிக்கு எதிராக இது போகும். அப்போ இந்த வலியும் வேதனையும் அவங்களுக்கு அப்போ தான் தெரியும். ஆனால் அதை பற்றினா அவங்களுக்கு கவலையே கிடையாது. கையில் கிடைக்கிற எதை எடுத்தும் தூக்கி போட்டு ராகுல் காந்தியை ஒழிச்சணும்னு நினைக்கிறாங்க. அதோட விளைவு தான் வந்து இந்த தீர்ப்பை, இந்த ஒப்பீனியனை அவங்க கொண்டாடுறது. இது வந்து நிச்சயமாக வந்து ஆங்கிலத்தில் சொன்னால் it's a judicial over reach. இப்படி நீங்கள் வந்து ஒரு லீடர் ஆஃப் the opposition, 23% மக்களின் வாக்குகளை பெற்ற ஒரு கட்சியோட தலைவரை வந்து நீதிமன்றங்கள் வந்து இப்படி நடத்துவது என்பது துரதிருஷ்டவசமானது.